பார்மிசை நெருங்க எங்கும் பரப்பினர் பயில் பூமாரி, தேர்மலி தானை மன்னன் சேனையும் களிறும் எல்லாம் கார்பெரு கானம் போலக் களித்தன. கைகள் கூப்பி வார்கழல் வேந்தன் தொண்டர் மலரடி தலைமேல் வைத்து. அந்த காட்சி நடந்தபோது மேலே இருந்து அமரர்கள் என்று சொல்லக்கூடிய தேவர்கள் எல்லாம் வான்வெளியிலிருந்து பூமழை பொழிந்தாங்களாம். விசும்பினில் ஆர்த்தார் தேவர்கள், தேவ துந்துபி முதலான கருவிகளுடைய முழக்கம். அது மட்டுமல்ல, பார்மிசை நெருங்க எங்கும் பரப்பினர் பயில் பூ மாரி, மலர் மழை பொழிந்தது. தேர்மலி தானை மன்னன் சேனையும், அங்கிருந்த அத்துணை படை வீரர்களும் யானைகளும் களிறும் எல்லாம் கார்வெரு காணம் போல கழித்தன. எனவே கருமேகம் சூழ்ந்து மழை பொழிந்தால் எப்படி பயிர்களும் உயிர்களும் செழிக்குமோ, மகிழ்ச்சி அடையுமோ, அதுபோல யானையும் சேனையும் மகிழ்ச்சி அடைந்தனங்கிறார். அப்படி நிலையில் இந்த காட்சியை கண்ட மன்னன் தன் கைகளை தலைக்கு மேலே குவித்து நேராக நம் நாயனாருடைய திருவடியை வந்து அவருடைய திருவடி மீது தன் தலைப்படுமாறு வந்து வணங்குகிறான். வார்கழல் வேந்தன் தொண்டர் மலரடி தலைமேல் வைத்து. அவருடைய திருவடியில் தான் கொண்ட அவர் அந்த மலரடியாகிய நாயனாருடைய மலரடியில் தன் தலையை கொண்டு வந்து பொருத்தி கொண்டான். இது அந்த தாள் கூட்டல் தலை, தாடலை என்று சொல்லக்கூடிய ஒன்று. அப்படி ஒரு மன்னர் வணங்குகிறார். நாட்டை ஆளுகிற மன்னன் ஒரு தொண்டரை வணங்குகிறார். இந்த காட்சியை மனதில் வைத்துக்கொள். இது நம்முடைய நூலில் காட்டப்பெறுகிற மரபு. ஏன்னா ஆட்சியாளர்கள் அப்படின்னா நாம் யாரையும் வணங்கக்கூடாது அப்படின்னு கருது நம்ம மரபல்லங்க. ஆட்சியில் உயர்ந்த இடத்துல இருக்கிற மன்னனாக இருந்தாலும் அன்புடைய தொண்டரை வணங்குவது மரபு அப்படிங்கிறத நினைவில் கொள்ளணும். அது ஒரு நினைவில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒரு செய்தி குறிப்புக்காக, இது வேற அரசியலுக்காக அல்ல, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய அந்த செங்கோல் நிறுவப்படுகிற காட்சியில் துறவிகளாக இருக்கக்கூடிய அந்த திருமடங்களுக்குரிய தலைவர்களாக இருக்கக்கூடிய குருமகா சன்னிதானங்கள் என்று சொல்லப்பெறுகிறவர் அத்துணை பேரையும் நாட்டை ஆளுகிற ஒரு பிரதமர் நீட்டி விழுந்து வணங்குறார். அப்போ நீங்கள் அந்த காட்சியை பார்க்கணும். இது எதை நினைவூட்டுகிறது? ஓ, நம்ம பெரிய புராணத்தில் பார்த்தோமல்ல, ஒரு தொண்டருடைய திருவடியை நாட்டை ஆளுகிற மன்னன் வணங்குறான்.
எனவே இது நம்முடைய மண்ணினுடைய மரபு, மறந்துடக்கூடாது. யார் யார் காலையும் கும்பிடாதீங்க, எல்லாம் கும்பிடக்கூடாது அப்படின்னா இல்லை. உயர்ந்தோரை தலை தாழ்த்தி வணங்குவது இந்த மண்ணை விட்டு பிரிக்க முடியாத மரபு. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், அது வெற்றி பெறக்கூடியதல்ல. அது அதுக்குரிய ஒன்று. யாராக இருந்தாலும் அவரவர் நிலையில் நீங்கள் ஆன்மீகத்தினால்தான் மட்டுமில்லைங்க, பொதுவான உலகியல்ல கூட அவரவர் நிலையில் உயர்ந்தோரை கண்டு வணங்குவது மரபு தான் என்பது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இங்கே வயது அடிப்படை அல்லங்க, அவங்க செய்த செயல் அடிப்படையில் அவங்க கொண்ட கோலம் துறவிகள் என்கிற ஒரு நிலை, இறைவன்பால் பற்றுடையவர்கள் என்பதனால் அவ்வாறு வணங்குவது மரபு. அதனால் மன்னன் தொண்டர் திருவடியை வணங்குகிறான் என்ற காட்சியை நமக்கு காட்டுகிறார். இப்படி பார்த்த நிலையில்.